J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: திராட்சரசம் பரியாசஞ்செய்யும், மதுபானம் அமளிபண்ணும், அதினால் மயங்குகிற ஒருவனும் ஞானவானல்ல. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: உண்ணற்க கள்ளை உணில்உண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார். இதனுடைய விளக்கம் என்னவெனில், போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்த எண்ணினால் சான்றோரால் மதிக்கப்பட வேண்டா என்பவர் பயன்படுத்துக. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து, மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து, இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ! இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஐயோ! யாருக்கு வேதனை? யாருக்கு துக்கம்? யாருக்கு சண்டைகள்? யாருக்கு புலம்பல்? யாருக்கு காரணமில்லாத காயங்கள்? யாருக்கு இரத்தம் கலங்கின கண்கள்? மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. சிந்தனைக்கு: மதுபானம் நாட்டிற்கும் வீட்டிற்கும் உடலுக்கும் ஆன்மாவிற்கும் கேடு. குடி குடியை கெடுக்கும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்நாளிலும் குடிப்பழக்கத்திற்கும் போதை பொருட்களுக்கும் அடிமையாகி அதிலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவிக்கின்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் மதுபானத்தையும் போதை பொருட்களையும் வெறுக்கிறவர்களாய் மாறவும், அதன் மூலமாக அவர்கள் குடும்பங்கள் மகிழ்ந்து உம்மை துதிக்கவும் கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.